குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் வந்து நம்ம பெரிய அளவில் விசாலாம் எதிர்பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து விசாவெல்லாம் கிடைக்கல. இதோ ஒன்று ரெண்டு விசாக்கள் மட்டும்தான் கொஞ்சம் மூவ் ஆகிட்டே இருக்குது. இப்போ அந்த ஒன்று ரெண்டு விசாக்கள் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா குவைத் நாட்டுக்கு வந்து மெடிக்கல் வந்து ஆல்ரெடி பிரச்சனையில் தான் போயிட்டுருக்கு. நம்ம சென்னையில் மெடிக்கல் போட்டாலும் சரி, திருச்சியில் ஒரு சில சென்டர் இருக்குது, அங்கே மெடிக்கல் போட்டிங்கனாலும் சரி, ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஒரு நூறு பேர் மெடிக்கல் போடுறாங்க அப்படின்னா நூற்றில் பத்து பேருக்கு மட்டும்தான் ஃபிட்டு கொடுக்குறாங்க. மற்ற தொண்ணூறு பேருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்ஃபிட்டு தான் கொடுக்குறாங்க. என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, லங்ஸில் வந்து உங்களுக்கு பிளாக் மார்க் தெரியுது, லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து உங்கள் போனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மச்சம் மாதிரி ஒன்று தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ரேயில் வந்து ஃபெயில் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ரீசெண்டாக போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதை வெளியில் போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே போய் செக் பண்ணும்போது அவன் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது, இல்லையா ஒரு பத்து நாள் டேப்லெட் குடியா, நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் மறுபடியும் நான் மெடிக்கல் போட்டுக்கிறேன் அப்படின்னா, நல்லா இருக்கிற மனுஷனுக்கு எதுக்கு ஏன் டேப்லெட்டு, எதுக்குங்க டேப்லெட் கேட்குறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. இந்த பத்து நாளைக்கு அப்புறம் நீங்கள் போய் மறுபடியும் ரீமெடிக்கல் போடும்போது நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபிட் தான் சொல்கிறாங்க. சேம் அதே ப்ராப்ளம் தான் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் மெடிக்கல் போடுறதுக்கு முன்னாடி எங்கே மெடிக்கல் போடணும் என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் போடுங்க. அப்பாயின்மெண்ட் போட்டதுக்கு அப்புறம் அது ஃபெயில் ஆயிடுச்சு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் மெடிக்கல் போட்டு உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகலை, அன்ஃபிட் ஆகுது அப்படின்னா செகண்ட் டைம் மெடிக்கல் போடும்போது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபிட் ஆகிறது வந்து ரொம்ப சிரமம் தான். ஸோ நீங்கள் மாற்றி வேறு சென்டரில் போடுறீங்க அப்படின்னாலும் அங்கேயும் வந்து உங்களுக்கு ஃபிட் ஆகிறது வந்து கஷ்டம்தான். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போதே வந்து தெளிவாக ஒரு நல்ல சென்டராக பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து ஃபஸ்ட் டைம் ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆகுது, உங்களுக்கு அன்ஃபிட் ஆகுதுன்னா செகண்ட் டைம் வந்து ஓகே பண்ணுறது வந்து வெரி ரிஸ்க்கு. இப்போ நம்ம ஒரு சில சென்டர்லாம் வந்து ரெஃபர் பண்ணுவோம். அந்த சென்டருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு நூறு பேர் போடுறாங்கன்னா தொண்ணூறு பேர் வந்து ஓகே ஆயிடுவாங்க, பத்து பேருக்கு மட்டும்தான் ஃபெயில் ஆகும். ஸோ அந்த மாதிரி சென்டர்களை வந்து நான் சொல்லுவேன். ஸோ அந்த உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நமக்கு பர்சனலாக வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஹாய் இல்லை ஹலோ அந்த மாதிரி மெசேஜ் போட்டிங்கன்னா ரிப்ளை வராது. ஏதோ டைம் பாஸ்க்கு யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு போயிடும். முக்கியமான ஏதாவது கேட்கணும் அப்படின்னா வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உடனுக்குடன் சொல்லலைனாலும் கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? இது என்னென்னா இந்த மெடிக்கலை பற்றி எதுக்காக இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சாவது வீடியோவாக இருக்கும் எனக்கு. இப்போ எதுக்காக மெடிக்கலை பற்றி அதிகமாக போகிறோம்னா இந்த மெடிக்கலில் தான் வந்து ரொம்ப பேர் லாக் ஆகுறாங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதே மெடிக்கலில் ஒரு பதினஞ்சு இருபதனாயிரம் ரூபா செலவு பண்ணி வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அதனால் இதில் அடிபட்டு நிறையா விஷயங்கள் வந்து விழுந்து தான் கற்றுக்கிட்டோம். ஸோ அது இன்றைக்கி வந்து ஒரு சில நுணுக்கங்கள்லாம் தெரியும். ஸோ இப்படி பண்ணனா ஓகே ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும். நீங்கள் உங்களுக்கு ஃபெயில் ஆகிடுச்சு, அன்ஃபிட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கொடு, அறுபதாயிரம் கொடு, நான் செட்டிங் பண்ணி தரேன், ஃபிட்டு வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கங்கே ஏகப்பட்ட ஏஜென்ட்டுகள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பணத்தை எல்லாம் கொடுத்து அழிக்கிறது மாதிரிலாம் வரும். சரிங்களா? அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதும் எனக்கும் தெரியாது. அதை வந்து உங்களை அதுக்கு வந்து உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு, அதுக்கு அதுக்கெல்லாம் வந்து யாரும் பொறுப்பு கிடையாது. நமக்கு தெரிஞ்ச ஒரு சில வழிமுறைகளை வந்து சொல்கிறேன்.
அதை கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம், அவ்வளோதான். நான் பட்டிருக்கேன், நான் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என்னுடைய பணம் வந்து வேஸ்ட்டாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா, நான் எதுக்காக இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன்னா, நான் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், என்ன மாதிரி நீங்களும் கஷ்டப்படுறீங்க. ஸோ இது வெளிநாட்டு வேலைக்கு வரவங்க நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபேமிலியை ரன் பண்ண முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக தான் வெளிநாடு வரணும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெட்டியாக ஒரு இருபது ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாயோ வந்து செலவு பண்ணாதீங்க. நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ஈஸியாக ஃபிட் ஆகிடும், நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறது. இதை ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் உங்கள் இஷ்டம் தான். ஓகேவா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். வெளிநாட்டில் இரு விசா வாங்கிட்டு வரேன்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.